அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் இரவச்சம். கரவாது உவந்து ஈயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும். ஒளிவு மறைவு இல்லாமல் மனம் மகிழ்ந்து பிறருக்கு கொடுக்கும் கண் போல் சிறந்தவரிடத்திலும் சென்று இரவாமல் இருப்பதே கோடி மடங்கு நல்லதாகும். மறுமை இம்மை நிலைகளை கருதி தேடிய பொருள்களை தக்க முறையில் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆறுமுகப் பெருமானே, தமக்கொன்றும் ஒளியாத உறுதியான மெய்யன்பினை உடைய கண் போன்ற அன்பர்களிடத்தும் யாதும் இரத்தல் செய்யாது வாழ்வது வாழ்க்கையாகும். கொடை வள்ளல்கள் கனவிலும் கூட தன்னிடம் இருக்கும் செல்வம் தன்னை மறைத்து வாழ வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். இவர்கள் பிறருக்கு உதவி செய்வதே மிக பெரிய பேறு என்று நினைப்பவர்கள், உணர்ந்தவர்கள். ஆதலால் அத்தகைய கொடை உள்ளம் குணம் கொண்ட வள்ளல்களிடம் சென்று யாசிப்பது சிறந்தது. ஆனால் அத்தகைய கொடை வள்ளல்களிடம் கூட யாசகம் செய்யாமல் இருக்க முடியும் என்றால் அது யாசகம் செய்தலை காட்டிலும் நூறு நூறாயிரம் முறை சிறந்ததாகும் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். இன்றைய நன்னாளில் எதை குருவிடம் யாசிக்க வேண்டுமெனில், முருகா, அரங்கா, அகத்தீசா, எங்களுக்கு உறுதுணையாக குருதுணையாக இருக்க நீங்கள்தான் வேண்டும். நீங்கள் எங்களுடனே இருந்தால் போதும் ஐயனே. எப்படியெனில், எங்கள் உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கும் தாயாக, எங்களது நாவில் தவழும் சேயாக, எங்களது அறிவை பகிர்ந்திடும் உற்ற துணையாக, எங்களது துன்பங்களை போக்கிடும் நல்ல நட்பாக, நித்தமும் தொழுது வணங்கிடும் எம் தெய்வமாக யாதுமாகி நிற்க வேண்டும் எம்முடன், எங்கும் எதிலும் எப்போதும் கலந்திருக்க வேண்டும். உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகரன் இமகரன் வலம் வரும் உலகமுழுதொரு நொடியினில் வலம் வரும் பெருமாளே எமது எம்பெருமாளே. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் பணிவான காலை வணக்கம்.